உறவோடு என்னை விட்ட தாயே பேச முன்னின்று காப்பாய் நீயே நற்றாயே தாயே என் வந்து நீயே எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு அண்ணே ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வெள்ளி தட்டு கிடைக்கும் ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய் கொடுத்தா எவர் சில்வர் தட்டாவது கிடைக்கும் ஆனால் கோடி ரூபாய்களை கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத தட்டு நம்முடைய வீராட்சி மங்கலம் மக்களினுடைய கைதட்டல் அப்படின்னு சொன்னா உண்மையிலுமே நீங்க ஒரு சிலர் ஐயாக்கள் தான் நாற்காலியில் உட்கார்ந்து இருக்காங்க ஆனா பெரும்பாலான என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள் அம்மாக்கள் பாட்டிகள் எல்லாம் தம்பிகள்லாம் கீழே தரையில உட்கார்ந்து இருக்காங்க எனக்கு பாக்குறதுக்கு இவங்க தரையில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியல அந்த காளி தாயின் மடியில் அமர்ந்து கேக்குற மாதிரி கேட்டுகிட்டு இருக்கிற இந்த மண்ணையும் மக்களையும் அன்போடு வணங்கி கொண்டு நல்ல ஆனா சில பேர் எல்லாம் தொடங்கி வச்சுட்டு போவாங்கன்னே நம்முடைய ஐயா வந்து கூடவே இருந்த இந்த நிகழ்ச்சி நான் அவருக்கு ஒரு கைதெட்டல் கொடுங்க இதுதான் பெருமைங்கிறது ஒரு நிகழ்ச்சிக்கான பெருமைங்கிறது இப்படி வாங்கி சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம எப்படி எந்திரிச்சு போக முடியும் முடிஞ்சாத அது ஒரு நாற்பது நிமிஷம் என் தங்கச்சி பேசுனாங்கல்ல நாற்பத்தி மூணு நிமிஷம் நாற்பத்தி மூணு நிமிஷம் என் தங்கச்சி நாற்பத்தி மூணு நிமிஷம் பேசுனாங்கல்ல ஒரே ஒரு வார்த்தை உங்களுடைய பெருமையை சொன்னா யாரு மகாராஜன் ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேர் சொல்லணுமா நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இவங்களுடைய கைதட்டலோட உங்க பெருமைய ஒரு வார்த்தை நான் சொல்லவா என்னை பத்தி சொல்றதுக்கு அனுமதியாயா கேட்கணும் உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்டுட்டே சொல்றேன் என்னை கேட்காம என்னை பத்தி என்னென்ன மொழலாம் சொல்றாங்க நடுவர் அவர்களே ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்காக இந்த மக்கள் சாட்சியா சொல்றேன் வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போனாலும் எவ்வளவு உழைப்போட போனாலும் குறை சொல்றவன் குறை சொல்லிட்டே தான் இருப்பான் உண்மையா சொல்ற நடுவர் அவர்களே குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை வாருங்க குறை சொல்ற வாயை ஒரு செங்கல்ல வச்சு அடைச்சா கூட அந்த செங்கக்கல்லு இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம்னு ஒரு குறை சொல்லுமா ஆனால் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை உண்மையிலுமே அந்த தாயினுடைய அருள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு நீங்க போயிட்டு இருக்கிறீங்க எனக்கு தெரிந்து பாத யாத்திரை செல்கிற பக்தர்களை விட இலக்கிய யாத்திரை செல்கிற உங்களுக்கு என்றைக்குமே புண்ணியம் அதிகம் நடுவரவர்களே நல்ல கைதட்டல் கொடுங்க ஏன்னா நீங்க விஜய் டிவில போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி பார்த்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க சன் டிவியில அசத்த போவது யாருன்னு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி வந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் இப்படி நகைச்சுவை நிகழ்ச்சிகள் வரும் அதில் யார் யாரோ நகைச்சுவை சொல்ற மாதிரி கேட்டிருப்பீங்க சொல்லக்கூடியவர்கள் தான் யார் யாரோ ஆனால் சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் டிவியில ஜோக்கு ஒரு ஜோக்கு எழுதி கொடுத்தா ஐநூறு ரூபாய் காசு கொடுப்பாங்க அத அவங்க பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு கார்ல போறாங்க நான் பையன் தூக்கிட்டு பசல தான் சுத்திக்கிட்டு இருக்கேன் நடுவர் அவர்களே இப்போ நான் சொல்றேன் எளிமையே வாழ்க்கைன்னு வாழ்ந்த கலாமின் பெயரைத்தான் உலகம் இன்னும் உச்சரித்து கொண்டிருக்கிறது உங்கள் பெயரையும் காலம் உச்சரிக்க சொல்லி ஒரு நல்ல காத்திருக்கிறது கொடுக்கலாம் என்ன மக்கள் உண்மையிலுமே பயம் இருந்தது எப்படி ரசிப்பாங்களோன்னு ஆனால் இன்றைக்கு ரசிகர்களுக்கே ஒரு ரசிகர் மன்றம் வைக்கணும்னா இந்த கூட்டத்திற்குத்தான் வைக்கணும்னு சொன்னா அவழகா ரசித்து கொண்டிருக்கிற அத்தனை பேரின் அந்த காளியம்மன் திருவிழா உங்க அத்தனை பேருடைய வாழ்க்கைய நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நடுவர் அவர்களே அண்ணா என்ன கைதட்டல் ஒவ்வொரு நகைச்சுவை முந்தாணைக்கு பட்டுக்கோட்டை பக்கம் கூட்டிட்டு போனீங்க பட்டிமன்றம் ரெண்டாயிரம் பேர் அண்ணா அறுபது நகைச்சுவை சொன்னாரு பாருங்க ஒரு ஆள் சிரிக்கல இங்க கேட்டாங்களா ஒரு விளம்பரம் இதான விளம்பரம் அறுபத்தி ஓராவத ஒரு நினைச்சுவை சொன்னாரு கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் வயசான எழுந்து ஒரு பார்வை ஒரே வார்த்தை தான் சொல்லிச்சு கிளவி படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது உங்களுக்கு சிரிப்பு வேண்டி கிடக்கு தம்பி நீங்க பேசுங்க எவ்வளவு ஜிரிக்காம நான் பாத்துக்கிறேன் அண்ணே ஓடி போய் அந்த கலவி காலில் விழுந்து மேடைக்கு பக்கத்தில் தனக்கு ஒரு சேர் போட்ட மாதிரி அதுக்கு ஒரு சேரை போட்டு வச்சு மூணு மணி நேரம் தாய் கலவியை கூடவே வச்சுங்கண்ண பாதுகாத்தேன் அப்போ தட்டில் வாழைப்பழம்லாம் வச்சுருந்தாங்க நான் அதை உரிச்சு ஒன்றுன்னா உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தேன் மூணு சிப்பு இப்போ வாழைப்பழத்தை மூணு மணி நேரம் முடிச்சிருச்சு கிழவி மறுநாள் ஃபோன் பண்ணேன் எப்படி நல்லா போகுது அப்படி நல்லா போகுது நடுவர் அவர்களே என் சகோதரி அத்தனை கேள்வி கேட்டாங்கல்ல தலைவா அதை கொஞ்சம் பார்த்து வச்சுங்க அத்தனை கேள்வி கேட்டாங்கல்ல பதில் சொன்னீங்கல்ல உங்க தம்பி ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டுமா அண்ணே சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும் சொர்க்கத்துக்கு போகணும்னா என் தங்க சொல்ல சொல்ல வர்றாங்க புண்ணியம் செய்ய புண்ணியம் பண்ணணும் சரிண்ண தர்மம் பண்ணணும் தர்மம் செய்யணும் புள்ள பக்கணுமா புள்ள பக்கணுமா தானம் செய்ய தானம் பண்ணணும் தர்மம் செய்யணும் நீ கேளியப்பா அண்ணே சொர்க்கத்துக்கு போகணும்னா ஏன்னா அற்புதமான கும்பாபிஷேகத்தை நடத்திட்டு ஒரு பெருமையா உட்கார்ந்து இருக்காங்க எல்லா சனமும் அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லணும் சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்னு ஒன்னே தான் செய்யணும் அண்ணா என் தங்கச்சி மூணு செய்யணும் இவங்க சொன்ன மூணு வேணாம் இவங்க சொன்ன மூணு வேணாம் சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒன்னே ஒன்னு பண்ணே வீராட்சி மங்கலம் அற்புதமான ஊரு அவளா கேட்டுக்கிட்டு இருக்காங்க சொர்க்கத்துக்கு போகணும்னா என்னென்ன செய்யணும் சாகனும் பா செத்தா சொர்க்கத்துக்கு போக முடியும் சாகனும் உண்மையா சொல்றேன்னு சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகனுங்கிற அவசியம் இல்லை இந்த மாதிரி வீராட்சி மங்கள மாதிரியான நல்ல ஊர்ல ஒரு குடும்பத்துல பிறந்தாவே அது வாழ்க்கையில சொர்க்கத்துக்கு என்னமான சந்தோஷம் உண்மையா இசைஞானி இளையராஜா என்றைக்குமே இரவுகளை கூட உறவுகளோடு இணைத்துப் பார்க்கவே அற்புதமான இசைக்கலைஞன் அந்த இசைக்கலைஞன் ஒரு பாட்டு குடுத்தாருன்னா எது சொர்க்கம் தெரியுங்களா இப்படிப்பட்ட ஆயிரம் வெளிநாட்டுக்கு போகலாம் ஆயிரம் விதமான வெளியூருக்கு போலாம் ஆனா இதே கும்பாபிஷேகம்னா வெளியூர்ல இருந்தாலும் இந்த மண்ணைத் தேடி எத்தனையோ பேர் வந்திருப்பாங்களே அத்தனை பேருக்கு எது மகிழ்ச்சி தெரியுங்களா இந்த சொந்த மண்ணில உட்கார்ந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி பார்க்கறதே மகிழ்ச்சி கைதட்டல் கொடுங்க இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க அழகா குடுத்தாரு பாருங்க இசைக்கலைஞர்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க என்ன அழகா நான் கேட்கறேன் ஆண்களின் உழைப்புக்கு இணையா எதுவுமே கிடையாதுன்னு இதே வீராட்சி மங்கலத்துல சொல்றேன் அந்த காளித்தாய் சத்தியம் சத்தியமிட்டு சொல்றேன் இங்க இருக்கிற பெண்கள் யாருமே வாழ்க்கையில கைரேகை பார்க்க வேண்டிய அவசியமே ஏன் கைரேகை பார்க்க வேண்டியது இல்ல ஏன் தெரியுங்களா கைரேகை தேயும் வரை உழைக்கிற ஆண் மக்கள் வாழுகிற ஊர் நடுவர் அவர்களே இவங்க ஏங்க ஜோசியம் பார்க்கணுங்கிற அவசியம் இருக்கு நான் கேட்கிறேன்

உங்க வீட்டுல மாமியா மருமக சண்டை வந்திருக்கா வரலையா இல்ல வராமதான் எப்படி பாருங்க பக்கத்தால சொல்லுங்கண்ணே மாமியா மருமக சண்டை வல்ல வள்ளையா வந்துச்சா வரலையா வந்துச்சா வரலயா சொல்லுங்கண்ணே வந்துச்சு வரல எப்படி வந்துச்சு வா மாமியா மரம சண்டை வந்துச்சு நடுவர் அவர்களே ஒரு கல்யாணத்துக்கு பொருத்தம் பாக்குறாங்கன்னா யாருக்கு யாருக்கும் பொருத்தம் பார்ப்பாங்க பொண்ணுக்கு மாப்பிளைக்கு இதே நம்ம வீராட்சி மங்கலத்துல நான் சொல்றேன் இனிமேல் அந்த பொருத்தத்தை மாத்துங்க குடும்பத்துல சண்டை வராம இருக்கணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க என்ன பண்ணணும் மாப்பிள்ள பையனுடைய ஜாதகத்துக்கும் பொண்ணு புள்ள ஜாதகத்துக்கு தானே பொருத்தம் பாப்பீங்க இனிமேல் வேண்டாம் மாப்பிள்ள பைய ஜாதகத்தை தூக்கி ஓரமா வச்சிருங்க அதுக்கு பதிலா மாப்பிள்ளைய பெத்த அம்மா ஜாதகத்தை எடுங்க பொண்ணு புள்ள ஜாதகத்தை எடுங்க ரெண்டு பேருக்கு ஒரு நாலு பொருத்தம் வந்தாலும் அழிச்சு விட்டுருங்க வாழ்க்கை ஓ ஓ இத்தனை கைதட்டல் வருதுன்னா எல்லாம் நான் கேட்கிற நடுவர்களே மாமனார் மருமகனு ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல ஒரு நாள் பத்து நாள் ஒரு வருஷம் கூட ஒன்னா பூட்டி வைங்க ஏதாவது சத்தம் வருமா வராது ஆனா மாமியாலையும் மருமகளையும் ஒரே ரூம்ல ஒன்னா பூட்டி வைங்க ஒரு மணி நேரம் ஊடு தாங்க பத்து நிமிஷம் யாரும் தாங்க மாட்டான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ரூமை திறந்து பாருங்க ஏதாவது தான் உசுரோட வெளியில வரும் கரெக்ட் அவ்வளவு பிரச்சனை இருக்க அப்படியே ரெண்டையும் பூட்டி வச்சு திறக்கும்போது ரெண்டு உசுரோட வந்துச்சுன்னா திறந்தவன் சேர்த்துருவான் அதான் கேட்கிறேன்

நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம் அழகா சொன்னாங்க காதல்ல கூட பெண்கள்ட்ட அந்த பொறுப்புணர்வு இல்லைங்கிறத ஒரு கவிஞன் அழகா எழுதுனா சைக்கிளில் வந்தேன் என்று சொன்னார் ஹோண்டாவில் வந்தேன் ஹலோ என்று சொன்னார் மாருதி காரில் வந்தேன் அத்தான் என்று சொன்னால் அத்தனையும் வாடகை என்றேன் போடா அண்ணா என்று சொன்னால் அப்படின்னா நடுவர் அவர்களே வாழ்க்கையில் உண்மையை கேட்கிறேன் கர்ம வீரர் காமராசர் கல்யாணம் பண்ணாரா இல்ல நம்முடைய அப்துல் கலாம் ஐயா கல்யாணம் பண்ணாரா இல்ல ஏன் கல்யாணம் பண்ணல ஏன் பண்ணல கல்யாணம் பண்ண எந்த ஒரு சாதனையும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் அவங்களும் செய்யல இதே அப்துல் கலாம் கல்யாணம் பண்ணி இருந்தாருன்னா பெட்டியை தூக்கிட்டு கிளம்புவாரு ஆமாண்ணே அவ மனைவி கேட்டிருப்பாங்க எங்க போறீங்க விட போறேன் அப்புறம் விடலாம் போய் வாங்கிட்டு வாங்கிட்டு நடுவர் அவர்களே சின்ன வயசுல எங்க கேட்டேன் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன் வீட்டுக்கு எப்பப்பா விருந்தாளிக்கு வருவாங்கன்னு கேட்டேன் எங்க அப்பா சொன்னார் கண்ணு காக்கா கத்துனா வருவாங்கடா எப்பப்பா போவாங்கன்னு உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடா உங்க அம்மா கத்துதா இன்னைக்கு வரைக்கும் முறையா கத்து நல்லா கத்து சொல்றேன் கேட்கிறேன் ஒருத்தர் சாமியார்ட்ட போனே நல்ல சாமியார் சாமியார்ட்ட இவன் போய் கேட்டான் சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்க என்னவா அப்படின்னா என் பொண்டாட்டி வாழ்னா வரணும் போனா போனோம் உட்காரனா உட்காரணும்

மனைவியினால நொந்தவர்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் வச்சிங்கன்னா அந்த கூட்டத்துக்கு உலகத்தினுடைய ஒரு கோடியிலிருந்து உலகத்தினுடைய இன்னொரு கோடி வரைக்கும் வந்து நிற்பாங்கன்னு ஒருத்தோன்னா யோசிச்சு பாருங்க அண்ணதெல்லாம் நல்லா கேட்டுட்டு இருக்கீங்க எல்லாத்துக்கும் அவங்க சொன்னாங்க எங்க மன பெண்கள் இல்லாம எதாவது நடக்குமா பெண்கள் நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே அம்மா உறவை பத்தி சொன்னாங்க மனைவி உறவை பத்தி சொன்னாங்க ஆனா எல்லா உறவுகளையும் விட ஒரு உறவு மேல இருக்கு என்ன தெரியுமா என்ன அப்பாங்கிற உறவுனே அப்பாங்கிற உறவு இப்ப சமீபத்துல ஒரு படத்துல தானே ஒரு டயலாக் வந்தது அதாவது அம்மா இடத்தை நிரப்புறக்கு கூட பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துருவா ஆனா அப்பா இடத்தை நிரப்புறக்கு அந்த ஆண்டவனால கூட ஒருத்த முடியாது அப்படின்னு சொன்னா நடுவரவர்களே அந்த தந்தைக்கு இனமா நான் முத்துக்குமாருங்கிற கவிஞன் தான் எழுதுனா இதே மாதிரி காளியாத்தா கோயில் கும்பாபிஷேகம் அப்பா குழந்தைய மடியில அம்மா வைப்பா ஆனா அப்பா தோல்ல சுமந்துட்டு போவார் ஏன் தெரியுங்களா வெள்ள சட்டை போட்டிருப்பாரு மனுஷன் பல போவார் மத்த நாள் அழுக்கு சட்டையா இருந்தாலும் ஒரு விசேஷ நாள்னா அப்படி நல்லா போகணும்னு மனுஷன் வெள்ளை சட்டை போட்டுட்டு வருவார் செலவை போட்ட வெள்ளை சட்டை ஆனா மகனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் அந்த செருப்பு காலோட அழுக்கு காலோட அந்த குழந்தை இருந்தாலும் தூக்கி தன் தோல்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போவாப்ப அப்ப என்ன அர்த்தம் தெரியுமானே தான் பார்க்காத உலகத்தையும் தம் புள்ள பார்க்கணுங்கறக்காகத்தான் ஒப்ப ஒவ்வொரு அப்பனும் தன்னுடைய மகனை மகளை தோல்ல சுமக்குறாங்க முத்துக்குமார் அழகா எழுதுனாருண்ணே சாமி அப்பா சாமியை கட்டுறாரு தோல் மேல இருப்பேன் நானு சாமி தெரியுதான்னு பாரியா சாமி தெரியுதான்னு பாரியாம்பாரு எனக்கு இப்பொழுது எங்க அப்பா பக்கத்துல இல்ல அந்த சாமியிட்டயே போயிட்டாரு இப்ப நினைச்சு பார்த்தா எனக்கு தெரியுது நான் ஒரு காலத்தில் சாமியின் தோல் மீது அமர்ந்துதான் சாமியை பார்த்தேன் என்று அப்படின்னு எழுதுறாருன்னா ஒவ்வொரு தந்தையும் அம்மாவே ஒரு கட்டத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமான் ஏய்

உனக்கு எத்தனை செஞ்சிருக்கேன் தெரியுமாடா செஞ்சிருக்கேன் தெரியுமாடா என்னடா நீ டே எல்லாத்தையும் மறந்துட்டே செஞ்சதை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லுவது பெண்களினுடைய குணம் ஆனால் சாகர வரைக்கும் தன் குடும்பத்துக்கு செஞ்சதை சொல்லி காட்டாததுதான் ஆண்களினுடைய கைதட்டுங்க நான் கிட்ட இருக்காங்களே இல்லையா நடுவர் அவர்களே மகனுக்கு இது பிடிக்கும் தா மகளுக்கு இது பிடிக்கும் தன் பிள்ளைகளுக்கு தன் பேரன்களுக்கு தன் பேத்தைகளுக்கு இது பிடிக்கும்னு வாழுகிற ஆண்கள் ஒவ்வொருவரையும் கேட்டு பாருங்கள் கடைசி வரை தனக்கு என்ன பிடிக்கும் அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னா நடுவரவர்களே அந்த ஆண்களினுடைய உழைப்பு சாதாரண உழைப்பான அந்த ஆண்களினுடைய உழைப்பு இல்லாம இருக்க நீங்க எவ்வளவு நிறைய சொன்னீங்கன்னு ஒரு விஷயம் சொல்றேன் வாழ்க்கையில அவங்க நிறைய ஏதோ இதெல்லாம் சொன்னாங்க கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி ஆமா காது கேளாத மனைவி நம்ம ஊருக்காரரு தான் செட்டி ஆனால் என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி வாய் பேச முடியாத மனைவி உண்மையான நாங்களும் போகாத கோயில் இல்லை பார்க்காத தெய்வம் இல்லை வேண்டாத இடம் இல்லை எத்தனையோ டாக்டர் போய் பார்த்தோம் எல்லாரும் கைவரிச்சாங்க என் நண்பனுடைய மனைவியை பேச வைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணோம் கடைசியில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே புகலிடம் எது எங்கள் அன்பண்ணன் தேவகோட்டை மகாராஜன் கைதட்டு இது ஒரு சாதாரண விஷயம் இதை முதல்ல சொல்ல மாட்டேன் திட்டினார் என்னைய என் நண்பனையும் திட்டினார் கூப்பிட்டு போங்கடா தங்கச்சி கூப்பிட்டு போய் பாருங்கடா சென்னையில் ஒரு டாக்டர் அண்ணே உள்ளூருக்குள்ள போறதுக்கே ஆட்டோவுக்கு காசு இல்லாம தெரியும் சென்னைக்கு எப்படி இந்தாடான்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த தர்ம பிரபுக்கு கை கொடுங்க பேர்ல மட்டும் மகாராஜன் நினைக்காதீங்க வாரி வழங்குவதில் வள்ளல் தன்மை கொண்ட அண்ணனுக்கு கை கொடுங்க ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்

அப்படியே லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ண எடுத்துடலாம் பேசிடுவான் என் நண்பன் கேட்ட எப்படியாவது பண்ண எப்படியாவது பேச வைங்க என் மனைவிய பேசுவாய்ங்க டாக்டர் என் மனைவியை பேசுவைங்க டாக்டர்னு கெஞ்சனு அவர் சொன்னாரு மகாராஜன் சொல்லிட்டாரு என்ன ஆனா என்னப்பா செலவு தான் கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு லட்சம் ரூபா ஆகும் ஆனா மகாராஜன் சொல்லிட்டாரு ஒரு மூணு லட்சம் ஒரு ரெண்டு லட்சம் குறைச்சாருங்க அண்ணனுக்கா கைதட்டல் கொடுங்க நான் கேட்க என்ன சென்னை போறதுக்கே வழி இல்லாம வக்கில்லாம இருந்தவன் எப்படி மூணு லட்சத்துக்கு போவான் நேரா அங்கிருந்து அண்ணனுக்கு நே ஏ போடா மனுஷன் பெருசா காசு வருஷா மூணு லட்சத்தை அள்ளி கொடுத்த மகராசன் கைதட்டல் கொடுங்க அடுத்தவர்கள் கண்களில் ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்தா அண்ணனுக்கு பொறுக்காது அவ்வளவு அந்த மூணு லட்சத்தையும் கொடுத்து இந்த வழிச்சலவுக்கு ஒரு பத்தாயிரம் மறுபடியும் வச்சுங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ஐயாயிரம் இப்போ ஒரு மூணு லட்சத்து பத்தாயிரம் மொத்தம் மூணு லட்சத்து பதினாயிரம் கொடுத்து அந்த டாக்டர் கொண்டு மூணு லட்சத்தை கட்டி முப்பது லட்சம் காத்திருந்தாங்க என் நண்பன்

மானி தேனே கண்ணே அமுதி அதெல்லாம் தாண்டி பேசினா பாருங்க என்ன டோன் தெரியுமா அவ டோன் சுசீலா அம்மாவாவது ஜானகி அம்மாவாவது என்ன வாய்ஸ் தெரியுமா உன்னை கட்டி ஒரு வீடுண்டா உன்னை கட்டி ஒரு காரண்டா உன்னை கட்டி ஒரு நகை நட்டுண்டா உன்னை கட்டி ஒரு சத்து நீ எல்லாம் கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான் டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல திறந்ததை மறுபடியும் அடைச்சுட்டுருங்கண்ணா டாக்டர் சொன்னார் அடைக்கிறக்குன்னு திறக்கிறக்கு இது என்ன வாய்க்கா வரப்பாடா வேணா ஒரு ஐயாயிரரூவா கூடு செவிட்டு ஆப்ரேஷன் பண்ணிடுறேன்னாரு நான் என் கையிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த நிறுவனவர்கள் கொடுத்து இப்போ செவிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டா பொண்டாட்டி என்ன பேசினாலும் பெம்பிலிக்கு பிலாப்பின்னு சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க நீ செவிட்டு ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ கொடுத்த அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தேன் அஞ்சாயிரம் ரூபா கொடுத்த அவனை செவிடாக்கிட்டேன் இப்போ நான் கொடுத்த மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரரூபா கேட்குறேன் பெம்பிலிக்கு பிலாப்பின்னு எனக்கு மாட்டேங்கிறான் அல்லா கோர்த்து விட்டியரா வெள்ள ஜாமியா நான் கேட்குறேன் என்ன இருந்தாலும் நம்ம நண்பர் சாதாரணமாக விட்டுற முடியுமா இதுவாங்க வாழ்க்கை ஒவ்வொரு விஷயத்திலும் குத்தி காட்டிக் கொண்டே இருப்பது பெண்களினுடைய நடுவர கண்ணதாசன் சொன்னா பெண்டாட்டி சுல்லெரும்பு பிள்ளைகள் சுல்லாணி சுல்லாணிக்கும் மத்தியில் சுகம் பெறுவது கேட்டான் ஆறி போன காஃபியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒண்ணுனாரு ரெண்டுமே வாழ்க்கையில கசப்பைத்தான் தரும் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே கண்ணதாசன் ஒருபடி மேல போய் அந்த பாட்டோட நிறைவு அந்த பாட்டுல என்ன அழகா கொடுத்தா தெரியுங்களா ஏன்

நடுவர் அவர்களே எந்த சூழ்நிலையில் பார்த்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் வாழ்க்கையில் பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்களினுடைய தன்னிகரற்ற உழைப்பு தான் என்கிற நல்ல தீர்ப்பை தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இடம் சார்கிறேன் வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டைக்கும் வியக்க வைத்த அத்தனை பேரினுடைய பாதங்களுக்கும் என் பணிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம்